வணக்கங்கண்ணா, இது கந்தன் கார்ஸுங்க. நம்ம எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் டு பல்லடம் மெயின் ரோட்டில் சின்ன கரைங்கிற இடத்துல இருக்காங்கண்ணா. நம்ம இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமாக கார் டீலிங் ஆஃபீஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்கண்ணா. நம்மகிட்ட வாங்க, நிறைய வண்டிகள் நம்மகிட்ட இருக்குது, பார்க்கலாங்க. நம்மகிட்ட இருக்கிற வண்டிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே கால் லட்ச ரூபா பட்ஜெட்டுக்கு உள்ளே இருக்கிற வண்டி தான் நம்மகிட்ட இருக்குங்கண்ணா. பழைய வண்டிகள்னாலும் ரொம்ப குவாலிட்டியான வண்டிகள் நம்மகிட்ட இருக்குதுங்க. ரீசனபிள் ப்ரைஸில் ரொம்ப தெளிவான வண்டிகள்ங்கண்ணா. நீங்கள் எல்லா வண்டியிலையும் நேரில் பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆல்டோ நம்மகிட்ட இருக்குங்கண்ணா, ஹோண்டா சிட்டி இருக்குது, ஓல்டு பலேனோ இருக்குதுங்க, எயிட் ஹண்ட்ரட் இருக்குது, எஸ்டீம் இருக்குங்க. உங்களுக்கு எந்த வண்டி பிடிக்குதுன்னு பாருங்கள். நே வெரி பெஸ்ட் ப்ரைஸில் உங்களுக்கு பண்ணி தரலாங்கண்ணா. நம்மக்கிட்ட ஃபினான்ஸ் ஆப்ஷன் இல்லைங்கண்ணா, ரெடி கேஷ் மட்டும்தான். நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். என்னோடய கான்டாக்ட் நம்பருக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருப்பாங்கண்ணா. நீங்கள் அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ண சொன்னாலும் சரி, நான் கண்டிப்பாக பண்ணி விடுவேங்க. இல்லை நீங்கள் கால் பண்ணி எனக்கு டீட்டெயில்ஸ் கேட்டாலும் சரி, நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லிடுவேங்கண்ணா. நீங்கள் எல்லா வண்டிகளையும் பாருங்கள், ரொம்ப தெளிவாக இருக்கும். low budget வண்டிகள் நம்மகிட்ட நிறையா இருக்குங்கண்ணா. நேரில் வாங்க, விசிட் பண்ணுங்கள். ஆல்டோங்கண்ணா எல்எக்ஸ்ஐ வேரியண்ட்டுங்க, ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்கண்ணா, மூணு ஓனருங்க, ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குதுங்க. அலாய் வீல்ஸ் போட்டிருக்காருங்க கஸ்டமரு. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குதுங்கண்ணா. லெதர் சீட்ஸ் போட்டிருக்காருங்க. இன்டீரியர் பாருங்கள். பவர் விண்டோஸ் போட்டிருக்காருங்கண்ணா. பவர் ஸ்டேரிங் வந்துடும். ஏசி ஒர்க்கிங்ண்ணா. ஆடியோ சிஸ்டம் ஒர்க்கிங். வண்டி ரொம்ப ஜென்யூனாக இருக்குங்கண்ணா. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் வந்து ஒன் நைன்ட்டி ஃபைவ்ண்ணா. நேரில் வாங்க, வெரி பெஸ்ட் ப்ரைஸாக ஒரு ஒன் எயிட்டி பண்ணி தரலாங்க. இப்போ நீங்கள் பார்க்க போகிற வண்டி என்னென்னா ஹோண்டா சிட்டி ரெண்டாயிரத்தி மூணு மாடலுங்கண்ணா, சிங்கிள் ஓனருங்க, கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க. ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டயர் பாயிண்ட்லாம் பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குதுங்கண்ணா. கலர் பார்த்தீங்கன்னா இது ஒரு மிஸ்ட் கலருங்க, கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. உள்ள இன்டீரியர்ஸ் பாருங்கண்ணா, ஒரிஜினல் சீட்டோடு இருக்குங்க வண்டி. பவர் விண்டோஸ் வந்துருங்கண்ணா, நாலுமே ஒர்க்கிங். பவர் ஸ்டேரிங், ஏசி, வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குங்க. Music system working. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிக்கிற ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபா கேட்டிருக்காருங்கண்ணா. நேரில் வாங்க, வெரி பெஸ்ட் ப்ரைஸை நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். கந்தன் கார்ஸ்லிங்கண்ணா. அடுத்த நீங்கள் பார்க்கக்கூடிய வண்டி மாருதி சுசுகி எஸ்டீம்ங்கண்ணா, விஎக்ஸ்ஐ வேரியண்ட்டுங்க, ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க, மூணு ஓனருங்கண்ணா. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க. டயர் பாயிண்ட் பாருங்கள், நான் டயர் எல்லாமே ஆஃப் கண்டிஷன் இருக்குங்கண்ணா.
வண்டி இன்டீரியர்ஸ் பாருங்கண்ணா, குவாலிட்டியான சீட் கவர் போட்டிருக்காரு. லெதர் சீட்ஸ் ரொம்ப அருமையாக இருக்குதுங்க. நாலு பவர் விண்டோஸ் வந்துருங்கண்ணா. Power steering, audio system company போட்டிருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் எஃப்சி இருக்குதுங்கண்ணா. ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கிலோமீட்டர் வண்டி கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்கண்ணா. வெரி ஃபைனலாக ஒன்று அறுபத்தஞ்சு பண்ணி தரலாங்க. கந்தன் கார்ஸ் திருப்பூருங்கண்ணா. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி பலேனோங்கண்ணா. ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க. ஒன் பாயிண்ட் சிக்ஸு, மூணு ஓனருங்கண்ணா. கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷன், ஃபேன்சி நம்பருங்கண்ணா. ஒன்பதாயிரத்தி ஒன்று, சொல்லப்போனால் விஐபி நம்பருங்க. அலாய் வீல்ஸ் போட்டிருக்காரு. டயர் பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குங்கண்ணா. ஒயிட் கலர். எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இருக்குதுங்க. பலினோ விரும்பி எடுக்கிறவங்க இந்த வண்டி ரொம்ப அருமையாக இருக்குங்கண்ணா. நேரில் வந்து பாருங்க. லெதர் சீட்ஸ் போட்டிருக்காங்க, ரொம்ப ஸ்போர்ட்டியாக இருக்குது. பவர் ஸ்டேரிங் ஓகேங்கண்ணா. ஏசி நல்லா இருக்குது. சோனி செட்டு போட்டிருக்காங்க. ஆடியோ சிஸ்டம் நல்லா இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று எண்பத்தஞ்சுங்கண்ணா. ரெடி கேஷோட வாங்க, வெரி ஃபைனில் ஒரு ஒன்று எழுபத்தஞ்சு பண்ணி தர்றேங்க. கந்தன் கார்ஸ் இல்லைங்கண்ணா. நம்ம அடுத்த பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆல்டோ எல்எக்ஸுங்கண்ணா. ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க. மூணு ஓனரு, எழுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குதுங்கண்ணா. இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வரைக்கும் எஃப்சி இருக்குதுங்க. வண்டி ரொம்ப ஜெம்மாக இருக்குங்கண்ணா. திருவாரூர் ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. டயர் பாயிண்ட் நாலுமே அருமையாக இருக்குதுங்கண்ணா. உள்ள இன்டீரியர்ஸ் பாருங்கள், வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏசி வந்துருங்கண்ணா. ஆடியோ சிஸ்டம் ஒர்க்கிங். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் எஃப்சி இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிக்க ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தாயிரம் ரூபாய்ங்கண்ணா. நேரில் வாங்க, வெரி ஃபைனில் ஒரு ஒன்று முப்பது பண்ணி தரலாங்கண்ணா. மாருதி சுசுகி எயிட் ஹண்ட்ரடுங்க. ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. ரெண்டு ஓனரு, எண்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் எஃப்சி இருக்குங்கண்ணா. டயர் எல்லாமே ஒரு அறுபது பர்சன்டேஜ் இருக்குதுங்க. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குங்கண்ணா. ரெண்டாவது ஓனர் ஊட்டிங்க. லெதர் சீட்ஸ் போட்டிருக்காங்க. வண்டி ஆடியோ சிஸ்டம் ஓகேங்கண்ணா. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ண ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று நாற்பத்தஞ்சு கேட்டிருக்கிறாங்கண்ணா. நேரில் வாங்க, வெரி ஃபைனில் ஒரு ஒன்று முப்பதுக்கு முடிச்சு தரலாங்க.